Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்ப்பமாக இருக்கும்போது பெண்கள் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கர்ப்பிணிகள் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொண்டால்தான் வயிற்றில் வளரும் குழந்தையானது ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் கர்ப்பமாக இருக்கும்போது ஒரு சில ஆரோக்கியமான உணவுப் பொருட்களும் கருவிற்கு தீங்கை விளைவிக்கும். எனவே கர்ப்ப காலத்தில் பெண்கள் தாங்கள் உண்ணும் உணவுகளில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது மிக மிக அவசியம். இந்த வீடியோவில் கர்ப்ப காலத்தில் பெண்கள் சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதை பார்த்து தெரிந்து கொண்டு அந்த உணவுகளை அவாய்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ அந்த உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பச்சை பால் கொண்டு தயாரிக்கப்பட்ட அனைத்து வகையான பொருட்களும் கர்ப்பிணிகள் உட்கொள்ளவே கூடாது. ஏனெனில் பச்சை பாலை ஈகோலை எனும் கிருமியானது அதிகமாக இருக்கும். இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலவீனப்படுத்தி தாய் மற்றும் சேய்க்கு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும். மீன்களில் மெர்க்குரி அதிகமாக இருக்கும். இது குழந்தை மற்றும் தாய்க்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதிலும் காணாங்கெழுத்தி, ஸ்வாட் fish, சுறா போன்றவற்றை அறவே தொடக்கூடாது. பதப்படுத்தப்பட்டு grill செய்யப்படும் கடல் உணவுகளில் லிஸ்டீரியா எனும் bacteria அதிகமாக இருக்கிறது. இந்த bacteria தாய் மற்றும் சேய்க்கு பல்வேறு நோய்கள் வர வழிவகுக்கும். கர்ப்ப காலத்தில் coffee குடித்தால் சற்று சுறுசுறுப்பாக இருக்கும். ஆனால் ஆய்வுகளில் coffee நிறைந்த பானங்களை அதிகமாக பருகினால் அதனால் வயிற்றில் வளரும் குழந்தைக்கு பல விதங்களில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஆகவே இந்த மாதிரியான பானங்களை தவிர்க்க வேண்டும். சீமை சாமந்தி tea யை அளவுக்கு அதிகமாக கர்ப்பிணிகள் பருகினால் அதனால் குறைப்பிரசவம் மற்றும் குழந்தையின் வளர்ச்சியில் தாமதம் ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஏனெனில் இது உடலின் வெப்பத்தின் அளவை அதிகரிக்கும். பச்சையாக இருக்கும் பப்பாளியை கர்ப்பிணி பெண்கள் உட்கொண்டால் அதனால் உடலின் வெப்ப அளவு அதிகரித்து அதனால் கருச்சிதைவு அல்லது குறைப்பிரசவம் போன்றவை ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே பப்பாளியை உட்கொள்வதை கர்ப்பிணிகள் தவிர்ப்பது மிக மிக நல்லது. கர்ப்பிணி பெண்களுக்கு எப்போதுமே இறைச்சியை கொடுக்கும் முன்பு அது நன்கு சமைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனெனில் பாதியாக வேக வைக்கப்பட்ட இறைச்சியில் தாய் சேய்க்கு பல நோய் தொற்றுகளை ஏற்படுத்தும் மற்றும் நோய்களுக்கு வழிவகுக்கும் ஈகோலை எனும் bacteria அதிகமாக இருக்கும். உண்ணக்கூடிய ஈரல் இறைச்சி பொருட்களில் விட்டமின் ஏ அளவுக்கு அதிகமாக இருக்கும். அளவுக்கு அதிகமான விட்டமின் ஏ குழந்தைகளுக்கு பிறப்பு குறைபாடுகளை ஏற்படுத்தும். எனவே இதில் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். கர்ப்ப காலத்தில் கற்றாழையை சருமத்தில் பயன்படுத்துவது நல்லது. ஆனால் அதை உட்கொண்டால் கருச்சிதைவு மற்றும் அசாதாரண இரத்த கசிவு போன்றவை ஏற்படும். கர்ப்பிணி பெண்கள் ஒரு குறிப்பிட்ட வகையான மூலிகை டீக்களான ஜின்செங், அதிமதுரம் போன்றவை சேர்க்கப்படும் டீக்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. ஏனெனில் இது கர்ப்பகால ஹார்மோன்களை பாதித்து கருச்சிதைவு ஏற்பட வழிவகுக்கும். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த Tamil Health Tips சேனலை Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.